இன்றைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் 520 வாக்குகளை கொடுத்தார்கள். சைக்கிளும் உரிய நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது இல்லை. அந்த குழந்தைகள் படிச்சு மேலுக்கு வந்தாதான் நான் வேலைக்கு போவான். இன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய ஃபேக்டரி வந்துருச்சு. இன்னைக்கு போச்சம்பள்ளி எடுத்தீங்கன்னா நம்ம போச்சம்பள்ளி சந்தை மட்டும் தான் சொல்லியிருந்தோம் ஒரு காலத்துல. போச்சம்பள்ளி சந்தை பெரிய சந்தைன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன, புரட்சி தலைவர் அம்மா கொடுத்தாங்க. ஆனா இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் நாம கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் என்ன கொண்டு வந்திருக்காரா? 4 செட்டு ட்ரெஸ் கொடுத்தாங்க. இந்தியாவில் யார் யாரும் கொடுக்கல. சைக்கிள் கொடுத்தாங்க. படிக்கிற புத்தகம் விலை இல்லாத கொடுத்தாங்க. நோட்டு விலை இல்லாத கொடுத்தாங்க. பிளஸ் 2 போனா லேப்டாப் கொடுத்தாங்க. ஒரு லேப்டாப் வந்து 15. தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று சொன்னார். ரேஷன் அட்டையில கணக்கு போட்டா 2,15,000, 2 கோடி கணக்கு சொல்ல மாட்டேங்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் குடும்ப தலைவர்களுக்கு எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்கன்னா கணக்கு சொல்ல மாட்டாங்க. கொடுத்துருக்கணும் மட்டும் சொல்றாரு. இது எப்ப கொடுக்குறாரு? தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாகவும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் எஸ்டிபி வந்து கொண்டிருக்கிறார். வழிநடத்தி செல்லக்கூடிய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் அஸ்கர், காவேரிப்பட்டினத்துடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர், துணை நிர்வாகி பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நடைபெற இருக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்றது. தலைமையில் இருக்கின்ற கூட்டணி அப்படியே இருந்தது. அப்போது திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், 2019 நடந்த தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி என்ன என்று சொன்னால், நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று சொன்னால் மாதம் 6000 ரூபாய் திரு ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார்கள். அதே போல கூட்டுறவு வங்கியிலே வைக்கப்பட்ட நகை கடனை முழுமையாக திருப்பி கொடுப்போம், நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை, நகையை திருப்பி கொடுப்போம் என்று சொன்னார்கள். அதே போல கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் பெற்ற கடனை வங்கியில் நாங்கள் செலுத்தி விடுவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று சொன்னார். ரேஷன் அட்டையில கணக்கு போட்டா 2,15,000, 2 கோடி கணக்கு சொல்ல மாட்டேங்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் குடும்ப தலைவர்களுக்கு எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்கன்னா கணக்கு சொல்ல மாட்டாங்க. கொடுத்துருக்கணும் மட்டும் சொல்றாரு. இது எப்ப கொடுக்குறாரு?